வணக்கம் உறவுகளே. அருளை அள்ளித்தரும் இந்த நவராத்திரி நேரத்துல நம்ம வீட்ல நடந்த கொலுவை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கொலு வச்ச வீடே ஒரு கோவில் மாதிரி களைகட்டி இருக்கும் இல்லையா? நம்ம வீட்டுல 5 படிகள் வச்சு அதுக்கு பக்கத்திலேயே முப்பெரும் தேவியரான துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி அம்மன்களை அழகா அலங்காரம் செஞ்சிருந்தோம். அது மட்டும் இல்லாம 2 பெரிய குத்து விளக்குகளை எடுத்து அதுல சிவன் பார்வதி ரூபமா வச்சு அதுக்கு சிறப்பா அலங்காரம் பண்ணி வழிபட்டு வந்தோம். 9 நாளும் பார்க்கவே மனசுக்கு ரொம்ப நிறைவா இருந்துச்சு. இந்த கொலுவை நாங்க ஏன் வச்சோம்? இதனோட நோக்கம் என்ன? என்ன நன்மை? கொலுவை பார்த்துக்கிட்டே தெரிஞ்சுக்கலாமா? நவராத்திரினா 9 ராத்திரிகள்னு அர்த்தம். இந்த 9 நாளும் ஆதி பராசக்திய பல ரூபங்கள்ல கொண்டாடுறோம். முதல் 3 நாள் துர்கா பூஜை. இது பராசக்தியான துர்காதேவிக்கானது. நமக்குள்ள இருக்கிற கோபம், பயம், சோம்பல் இந்த மாதிரி எல்லா தீய சக்திகள், அசுரத்தன்மை நீங்கணும்னு துர்கை அம்மனை வழிபடுறோம். அடுத்த 3 நாள் லட்சுமி பூஜை. இது செல்வ மகளான லட்சுமி தேவிக்கானது. நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா செல்வங்களும், பணம், தானியம், மனநிறைவு கிடைக்கணும்னு அவளை பூஜிக்கிறோம். கடைசி 3 நாள் சரஸ்வதி பூஜை. இது கல்வி, ஞானம், கலைகளுக்கு அதிபதியான சரஸ்வதி தேவிக்கானது. கல்வி, நல்ல புத்தி, தெளிவான சிந்தனை நமக்கு கிடைக்கணும்னு அவளை வேண்டிக்கிறோம். அம்மன் ஒரு அசுரனை வதம் செய்யறதுக்காக இந்த 9 நாளும் தவம் இருந்ததாகவும் அப்புறமா விஜயதசமி அன்னைக்கு வெற்றி பெற்றதாகவும் சொல்வாங்க. அதனாலதான் இந்த விழான்னு கேள்விப்பட்டிருக்கேன். வீட்டுல கொலு வைப்பது ஏன்? நம்ம வீட்டுல விதவிதமான பொம்மைகளை வச்சு இந்த கொலுவை ஏன் வைக்கிறோம்னு தெரியுமா? இதுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான ஒரு தத்துவம் இருக்கு. முதல்ல கொலுனா என்ன? கொலுன்னா அவையில் அமர்ந்திருத்தல்னு அர்த்தம். சக்தி தேவியானவள் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா உயிர்கள்லையும் பொருட்கள்லையும் வியாபிச்சிருக்கா. புல், பூண்டு, மரம், விலங்குகள், பறவைகள், மனுஷங்கன்னு எல்லாமே அவளோட ரூபம்தான்னு நமக்கு உணர்த்துறதுக்காகத்தான் இந்த கொலு பொம்மைகளை அடுக்கி வைக்கிறோம். படிகள் உணர்த்தும் தத்துவம். பொதுவா கொலுவை 3, 5, 7, 9 படிகள்ல வைப்பாங்க. நம்ம வீட்டுல 5 படி கொலு வச்சிருக்கோம். இந்த படிகள் எதை குறிக்குதுன்னா நம்ம மனித வாழ்க்கை எப்படி படிப்படியா உயரணும்னு உணர்த்துது. சரி, கொலு வைக்கிறதால என்ன நன்மை? வீட்டுல கொலு வச்சு அம்பிகையை 9 நாளும் மனசார பூஜிச்சா நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும்னு சொல்வாங்க. விருந்தினர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு சுண்டல், தாம்பூலம் கொடுத்து அனுப்புறதால நம்ம வீட்டுக்கு அம்பிகையே நேரா வந்து போன மாதிரி. அதனால நம்ம வீட்டுல லட்சுமி கடாட்சம் பெருகும், செல்வச் செழிப்பும் உண்டாகும். திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் கூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். இந்த 9 நாளும் பக்தி பாடல்கள் பாடி பூஜை செய்யறதால நமக்கு நல்ல கல்வி அறிவும் ஞானமும் கூடும்.
9 நாளும் அம்மனை பத்தி பேசி சுண்டல் செஞ்சு எல்லாரையும் வரவழைச்சு சந்தோஷமா இருக்கிறதால மனசுல இருக்கிற கஷ்டம் எல்லாம் குறைஞ்சு மனசு லேசா நிம்மதியா இருக்கும். இந்த 9 நாளும் நாம செஞ்ச பூஜையும் குத்து விளக்குல சிவன் பார்வதியா வச்சு அலங்கரிச்சதும் நிச்சயம் நம்ம குடும்பத்துக்கு ஒரு பெரிய அருளை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் அம்பிகை துதி பாடல்கள் பாடி போற்றிகள் சொல்லி அபிராமி அந்தாதி படிச்சு ஒரு நெய்வேத்தியம் வச்சு அன்னைய கும்பிடும் போது வீடு முழுக்க ஒரு வைப்ரேஷன். அது அவ்ளோ புத்துணர்ச்சியாவும் ஒரு தன்னம்பிக்கையாவும் வீடே கோயில் போல ஒரு உணர்வை கொடுக்கும். நன்றி. எல்லோருக்கும் அம்பிகையின் அருள் கிடைக்கட்டும்.